இந்த 12 நாமங்களை தினமும் சொல்லி வந்தால், ஜெபித்து வந்தால் வாழ்க்கையில் அதிசயங்கள் நிகழும் என்று சொன்னால் கொஞ்சம் ரொம்ப கஷ்டமா இருக்கும் நமக்கு, அப்படித்தானே? ஆனால் பண்ணித்தான் பாருங்களேன். இங்கே நான் சொல்லுவது மகாவிஷ்ணுவின் துவாதச நாமங்களை பற்றிதான். நீங்கள் கேரளாவில் பார்த்தீங்களானால் நிறைய கோவில்கள்ல இந்த துவாதச நாம பூஜை என்பது பண்ணுகிற வழக்கம் இருக்குது. எப்படிப்பட்ட பிரச்சனைக்கா இருந்தாலும், எந்த விதமான ஒரு சேலஞ்சுக்கா இருக்கட்டும், இந்த துவாதச நாம அர்ச்சனை இல்லையென்றில் பூஜை, இது இரண்டில் ஏதாவது ஒன்று அங்க கோவில்களில், மகாவிஷ்ணுவின் கோவில்களில் பண்ணி வருகிறார்கள். இந்த 12 ராசிகளுக்கு உண்டான 12 நாமங்கள் ஆக பிரிக்கப்பட்டிருக்கு. மேஷராசி அப்படி ஆரம்பித்து அந்த 12 ராசிகளுக்கும் அந்த 12 நாமங்களை சொல்லப்பட்டிருக்கிறது. நிறைய செல்வம் இருக்கிறவர்கள், நிறைய பணமும் பதவியும் இருக்கிறவர்கள் இந்த துவாதச பூஜை, துவாதச நாம பூஜை பண்ணுவது ரொம்பவும் வழக்கம். அது எதுக்காக என்றால் கிடைத்த ஐஸ்வர்யம் தக்க வைக்கத்தான் இந்த துவாதச பூஜை செய்கிறார்கள். சினிமா உலகத்திலிருந்து வருபவர்கள், அதே மாதிரி அரசியல்வாதிகள், பிசினஸ்காரர்கள், இவர்கள் எல்லாம் சத்யநாராயண பூஜை ஒன்று பண்ணுவார்கள். அதே மாதிரி இந்த துவாதச நாம பூஜை என்பது செய்கிறது வழக்கம். சர்வ விதமான பாவத்தில் இருந்தும் நம்மளை கரையேற்றும் இந்த துவாதச நாம என்று வைஷ்ணவர்கள் கூறுகிறார்கள். அவர்கள் இன்னும் ஒருபடி மேல வைகுண்டத்தில் சென்று பகவானை தரிசித்து வந்தால் என்ன பலன் உண்டாகுமோ அந்த பலன் இந்த துவாதச நாம பூஜையின் மூலம் ஒரு மனிதனுக்கு கிடைத்து விடுகிறது என்று சொல்கிறார்கள். இந்த பூஜை பண்ணுவது ரொம்பவும் சிறப்பு. அப்படி பண்ண முடியாதவர்கள் இந்த துவாதச நாமங்களை தினமும் சொல்லி வருவது ரொம்பவும் விசேஷம். அந்த பூஜை செய்த முழு பலன் கிடைக்குமா என்று கேட்டால் கிடைக்காது. ஆனால் நல்ல ஒரு பங்கு அந்த பூஜை செய்த பலனை கொடுக்கக்கூடிய சக்தி வாய்ந்த அந்த நாமங்களை தான் இன்னைக்கு இங்கே பார்க்க போகிறோம். ரொம்ப சிம்பிளாக தோன்றலாம், ஆனால் ரொம்ப அபாரமான சக்தி வாய்ந்த 12 நாமங்கள் இங்கே சொல்ல போகிறேன். இந்த 12 நாமங்களை ஒன்றாக சொல்ல வேண்டும். அப்படி 9 தடவை இல்லை என்றால் எத்தனை தடவை முடியுமோ அந்த 12 நாமங்களை ஒன்றாக சொல்லி 9 தடவை சொல்லலாம். இல்லையெனில் 108 தடவை சொல்ல முடிந்தால் ரொம்ப விசேஷம், அதிவிசேஷம் என்று சொல்லலாம். அது முடியாதவர்கள் 9 9 தடவை சொல்லலாம். இல்லை என்றால் 12, 24, 36, 48 அந்த மாதிரி நீங்கள் ஜெபித்து வரலாம். இல்லை எதுவும் முடியலையா, ஒரு தடவையாவது இந்த காலையில் குளித்து விட்டு விளக்கேற்றும் போது இந்த நாமத்தை ஒரு தடவையாவது சொல்லி வாருங்கள். அதன் பிரமாதமான பலன்களை கொடுக்கக்கூடிய ஒரு பிரபாவத்தை நீங்க பார்க்க முடியும் என்று ஞானிகள், வைஷ்ணவர்கள் கூறுகிறார்கள்.
இதெல்லாம் நம்ம வாழ்க்கையில நம்ம ஒவ்வொன்றும் கேட்கிறோம். ஆனால் அது நம்ம வாழ்க்கையில் நடைமுறைப்படுத்தி பார்த்தால்தான் அது நமக்கு பலன் கொடுக்கிறதா இல்லையா என்று சொல்ல முடியும். இன்னொருத்தர் எத்தனை தடவை சொன்னாலும் அது நமக்கு பலன் கொடுக்குமா இல்லையா என்பது நாம பரிசீலனை பண்ணி தான் பார்க்க வேண்டும். அதனால இந்த நாமங்களை ஜபித்து வர்றதுனால எந்த விதமான காசு செலவில்லை, எந்த விதமான ஒரு சிரமமும் நமக்கு இருக்க போறதில்லை. அதனால ஒரு நிமிடம் நேரம் மட்டும்தான் நம்மளுடையது தேவைப்படுகிறது. இந்த ஒவ்வொரு நாமங்கள் ஒவ்வொரு பலனை கொடுக்கிறதாக சொல்லப்படுகிறது. நம்ம ஜாதகத்துல ஏதாவது நவகிரக தோஷங்கள் ஏதாவது யாருக்காவது இருந்தால் அந்த நவகிரக தோஷங்கள் நிவர்த்தியாக இந்த நாமங்களை ஜபித்தால் போதுமானது என்று சொல்லப்படுகிறது. நிறைய பேர் நிறைய ரொம்ப கஷ்டமான மந்திரங்களை ஜபித்தால் தான் நம்ம வாழ்க்கையில் நம்ம நினைத்ததை சாதிக்க முடியும் என்று நினைக்கிறவர்கள் நிறைய பேர் நமக்கு நடுவிலேயே இருக்கிறார்கள். ஆனால் அந்த மாதிரி கிடையாது. நம்ம ஒரு சின்ன ஒரு நாமம் ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய என்பது ஒரு சின்ன நாமம் கிடையாது, ஒரு சின்ன மந்திரம் கிடையாது. இருந்தாலும் ரொம்ப சிம்பிளாக நமக்கு சொல்லி கொடுக்கக்கூடிய ஓம் நாராயணாய, ஓம் சக்தி, ஓம் நம சிவாய என்ற இந்த நாமங்களில் ஏதாவது ஒன்று எடுத்து அது பக்தியுடனும் ஸ்ரத்தையுடனும் நிறைய தடவை, எத்தனை தடவை உங்களால ஏகாந்தமான ஒரு இடத்தில் உட்கார்ந்து அந்த மந்திரத்தின் பேர் தியானம் பண்ணி உங்களால் சொல்ல முடிகிறதோ அந்த மந்திரமானது, அந்த நாமம், ஒரே ஒரு நாமமானது எவ்வளவு பலன் கொடுக்கும் என்பது நம்மளால அளவிட முடியாது. அந்த அளவுக்கு ஒரு உன்னதமான ஒரு இடத்தை இந்த ஒரே ஒரு நாமம், ஒரே ஒரு நாமத்தை சொல்லி நிறைய பேர் அந்த ஒரு சித்தியை அடைந்திருக்கிறார்கள். அதனால இந்த 12 நாமாக்களை நீங்கள் சொல்லும் போது ஓம் நமோ நாராயணாயா என்ற அந்த ஒரு நாமத்தை ஜபித்துதான் பிரகலாதனின் முன்னாடி நரசிம்மர் பிரத்யட்சமானார். அந்த ஒரே ஒரு நாமத்தை தான் அவர் ஜபித்துக் கொண்டிருந்தார். அதனால இந்த 12 நாமத்தை நாம் ஜபித்தால் இருக்கக்கூடிய அந்த ஒரு பிரபாவத்தை பற்றி நீங்கள் சிறிது யோசித்து பாருங்கள். இந்த துவாதச நாமமானது பாராயணம் பண்ணும் இடத்தில் எந்த விதமான துரிதமும் இருக்காது என்று ஞானிகள் கூறுகிறார்கள். கஷ்டங்கள் நீங்க வேண்டும், வாழ்க்கையில் செல்வம் அதிகரிக்க வேண்டும், சகலவித சௌபாகியமும் கிட்ட வேண்டும் என்று நினைக்கிற ஒவ்வொருத்தரும் இந்த துவாதச நாமத்தை ஜபித்து வரலாம். ஒவ்வொருத்தரோட வாழ்க்கையிலேயே திசை திருப்பக்கூடின அளவுக்கு சக்தி வாய்ந்தது இந்த துவாதச நாமம் என்று பக்தி நூல்களில் குறிப்பிடப்படுகிறது. மகாவிஷ்ணுவை நாம பூஜை செய்யும் போது, மகாவிஷ்ணுவின் நாமத்தை சொல்லும் போது அவரின் மார்பில் குடிகொள்ளும் மகாலட்சுமி ஆனவளும் அந்த நாமம் சொல்லும் இடத்தில் வசிக்கிறாள் என்று குறிப்பிடத்தக்கது. இந்த துவாதச நாமம் எல்லோராலும் அவ்வளவா சுலபமாக ஜபிக்க முடியாது என்பதுதான் ஒரு அதிசயமான விஷயம். உங்களுக்கு ஜாதக பிரகாரம் உங்களின் கஷ்டம் நீங்கணும் என்று இருந்தால் மட்டுமே இந்த துவாதச நாமத்தை ஜபிக்க தோன்றும். இல்லையெனில் தடை இல்லாமல் உங்களாலே ஜபிக்க முடியும். அந்த கஷ்டம் உங்களை விட்டு நகரணம் என்று பகவான் நினைத்தால் ஒழிய உங்களால் இந்த ஜபத்தை மேலே தொடர்ந்து எடுத்துட்டு போக முடியாது என்றும் சொல்கிறார்கள். அந்த வைகுண்டவாசியான மகாவிஷ்ணுவை நினைக்க வேண்டும். உங்களுக்கு இந்த ஜபத்தை மேற்கொண்டு உங்களின் வாழ்க்கையில் செல்வமும் செழிப்பும் வரணும் என்று அவர் நினைத்தால் ஒழிய உங்களால் இந்த நாமத்தை, இந்த துவாதச நாம ஜபத்தை தடையில்லாமல் ஜெபித்து வர முடியாது என்று சொல்கிறார்கள். இந்த நாமங்களானது 1 முதல் 12 வரை இருக்கிற நாமங்கள் ஒரு தடவை சொல்ல வேண்டும். அதற்கு பின் அது ஒரு தடவையாக கணக்கு பண்ண வேண்டும். அப்படி உங்களால எத்தனை தடவை முடியுமோ அத்தனை தடவை சொல்ல வேண்டும். இப்போ அந்த நாமங்கள் என்னது என்று பார்ப்போம். ஓம் கேசவாய நமக, ஓம் நாராயணாய நமக, ஓம் மாதவாய நமக, ஓம் கோவிந்தாய நமக, ஓம் விஷ்ணவே நமக, ஓம் மதுசூதனாய நமக, ஓம் திரிவிக்ரமாய நமக, ஓம் வாமனாய நமக, ஓம் ஸ்ரீதராய நமக, ஓம் ரிஷிகேஷாய நமக, ஓம் பத்மநாபாய நமக, ஓம் தாமோதராய நமக. இதுதான் அந்த 12 நாமங்கள். இந்த 12 நாமங்களையும் ஒன்றாக சொல்ல வேண்டும். அதுதான் ஒரு தடவையாக கணக்கு பண்ண வேண்டும். இந்த நாம ஜபத்தை சக்சஸ்ஃபுல்லாக சொல்ல முடிந்தவர்களின் வாழ்க்கையில் படிப்படியாக கஷ்டங்கள் அகன்று போவதும், அதே மாதிரி அவர்களுடைய சந்ததி பரம்பரைகள் சிறப்பான வாழ்க்கை அவர்களுக்கு கிடைக்கவும், அதே மாதிரி வாழ்க்கையில சம்பத் சமிருத்தி ஆனது எல்லோருக்கும் வந்து சேரவும் இந்த துவாதச நாம பாராயணம் உதவுகின்றது. இந்த துவாதச நாம பாராயணமாவது வியாழக்கிழமையானது ஜபிக்க ஆரம்பிக்க வேண்டும். இல்லையெனில் சனிக்கிழமை கூட இந்த நாம ஜபத்தை ஆரம்பிக்கலாம். ஏதாவது ஒரு விஷ்ணு கோவிலில் உங்களால் முடிந்தால் போய் அங்கிருந்து இந்த ஜபத்தை ஆரம்பிக்க முடியும் என்றால் அது ரொம்பவும் சிறப்பு. இல்லை என்றாலும் பரவாயில்லை, வீட்டிலேயே ஒரு விளக்கை ஏற்றிவிட்டு நீங்கள் இந்த ஜபத்தை ஆரம்பிக்கலாம். உங்களுக்கு எத்தனை நாள் ஜபம் தொடர வேண்டும் என்றது நீங்களே நிச்சயம் பண்ணிடுங்கள். ஏனால் உங்களின் தேவைகள் என்னது, உங்களின் பிரச்சனைகள் என்னது, அதன் தீவிரம் என்னது எல்லாம் ஒவ்வொருத்தருக்கும் மாறுபட்டு இருக்கும். அதனால உங்களுக்கு இந்த ஜபம் ஆரம்பித்து ஒரு 41 நாள் வரும்போதே உங்களுக்கு வாழ்க்கையில் வருகிற மாற்றங்களை நீங்களே அறிந்து கொள்வீர்கள். அதற்கு பின் எப்படி எடுத்துட்டு போனோம் என்பது நீங்களே முடிவு பண்ணிக்கலாம். எதற்கும் இந்த நாம ஜபத்தை மற்ற பரிகாரங்கள் நான் இதற்கு முன் சொல்லியிருக்கிற பரிகாரங்கள் எல்லாம் பண்ணி உங்களுக்கு ஏதேனும் இன்னும் அதில் பரிகாரம் கிடைக்காத ஏதேனும் ஒரு பிரச்சனை இருந்தால் இந்த துவாதச நாம ஜபம் என்கிற இந்த முறையை பின்பற்றி வாருங்கள். அதற்கு பின் உங்களுக்கு நடந்த வாழ்க்கையில் நடக்கப் போகிற அதிசயங்களை நீங்களே பார்க்கலாம். இன்னொரு தொகுப்புடன் உங்களை சந்திக்கும் வரை வணக்கம் கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.